SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் பதினோராம் நாள் மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, திரையோதசி திதி, அசுவதி நட்சத்திரம் பதினொன்று பதினைந்து வரைக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், சித்த யோகம் வந்து பதினைந்து பதினொன்று பதினைஞ்சு வரைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து யோகம் அவ்வளவா சரியில்லை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமாக வெல்லம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம் மேஷராசிக்கு வந்து கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வமா எல்லா வேலைகளுமே எல்லாமே எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நண்பர்களுக்கு சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. புதிய முயற்சிகள், வேலை சார்ந்த முயற்சி, தொழில் சார்ந்த முயற்சி, இது மாதிரி புதிய முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம் ரிஷபராசிக்கு வந்து கடன் சார்ந்த ஒரு எதிரி, ஓகேங்களா? கடன் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம அவருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதன் மூலமாக சிறு தொல்லைகள் வரு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து தூக்கம் குறைவு, வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை தான், விடுமுறை நாள் தான் இருந்தாலுமே வந்து பகலில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போம். அது முடியவே முடியாது. பயணங்கள் இருக்கின்றது, விருந்துகள் இருக்கின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம் மிதுன ராசிக்கு வந்து காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், புதிய பொறுப்புகளும் தேடி வரும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கடகம் கடகராசிக்கு வந்து சுக நிகழ்வுக்காக ஒரு பயணம், ஓகேங்களா? இன்ப சுற்றுலான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைகளில் ஒரு முயற்சி, வேலை தொடர்பான ஒரு முயற்சி, தொழில் தொடர்பான உயர்வு ஒரு முயற்சி, தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து தைரியம், மனதில் தைரியம், இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி கன்னி ராசிக்கு வந்து கமிஷன் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். பேச்சுக்கள் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு இருக்கின்றது. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலைகளுமே பாருங்க, மிக மிக சிறப்பு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. துலாம் துலாம் ராசிக்கு வந்து வேலைகளில் சுறுப்பு சுறுசுறுப்பு, வேலைகளில் ஆர்வம், எல்லா வேலைகளும் அவ்வளோ அழகா பார்ப்பீங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வந்து கொஞ்சம் விரயங்கள் அதிகமா இருக்குங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வேற இன்னைக்கு இருக்கு. அதனால செலவுகள் பண்றதை கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. வேலைகள் வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்படும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு வந்து விருந்துகள் இருக்கின்றது. தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் இருக்கின்றது. வேலைகளில் வந்து புத்தி சாதுரியம் வெளிப்படும், ஓகேங்களா? இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்கு வந்து வெளிநாட்டு வியாபார முயற்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலம் தொடர்பான ஒரு லாபம் இன்னைக்கு இருக்குங்க. ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். கல்வி தொடர்பான ஒரு பயணம், அதாவது குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைங்க வந்து படிப்பு முடிச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த காலேஜில் சேர்க்கலாம், அதை பற்றிய ஒரு தேடுதல் வந்து இன்னைக்கு இருக்கும். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்பராசிக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தைரியம் வெளிப்படும். சாதுரியமான சில முயற்சிகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மீனம் மீன ராசிக்கு வந்து திடீர் பணவரவு உண்டுங்க. ஆனால் பேச்சின் மூலமாக ஒரு பகை உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அலைச்சல்கள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு, வேலைகள் இருக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிட திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.